அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதல்ல வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். அதாவது நாம் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்யூச்சரில் நல்ல பலன் தரக்கூடியதாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் எத்தனை வருடங்கள் நம்ம கையில் அது இருக்கோ அத்தனை வருடங்களும் நமக்கு அது லாபம் தரக்கூடியதாகவும் இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லேண்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இதனுடைய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகாவில் இது அமைஞ்சிருக்குங்க. மானாமதுரை சிட்டியிலேருந்து பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு, அதிலிருந்து தோராயமாக ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும். அங்கேயே இது அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான செம்மண் பூமி. இதனுடைய மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இருபது ஏக்கர். இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க பத்து ஏக்கராக பிரித்து வாங்கிக்கலாம், அல்லது மொத்தமாக இருபது ஏக்கராகவும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் இதில் இருக்குது. இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம், என்ன காரணத்துக்காகலாம் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த லொக்கேஷன் ஹைலைட்ஸில் பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன் ரோட்டில் ஒரு திருமண மஹால் இருக்குது. இன்னொன்று, இந்த மானாமதுரை நகரத்தை சுற்றி இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், பிற மாவட்டத்திலேருந்து வரவங்களுக்கும் தெரியும், பிரித்திங்கரா தேவி கோயில் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். பல மாவட்டத்துலேருந்து மக்கள் அங்கே வராங்க. ஸோ அந்த ஒரு அடையாளமும் இங்கே உண்டு. இது போக இதிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உமன்ஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜும் இருக்குது. ஸோ நல்ல அப்ரிசியேஷன் தரக்கூடிய இடம். அதனால் இதில் நம்ம தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட இடம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு முத முத வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.